MM குக்கிங்கில் என்ன பார்க்க போகிறோன்னா விரால் மீன் குழம்பு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். டேஸ்ட்டு நல்லா அருமையாக இருக்கும். இதுதான் அந்த விரால் மீன் வாங்கி கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். சூப்பராக இருக்கும். குழம்பு வச்சாலும் வறுத்தாலும் முள் இருக்காது இந்த மீனில். இந்த மீனை தான் இப்போ நம்ம வந்து குழம்பு வைக்க போகிறோம். நல்லா ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு ஒரு 50 கிராமுக்கு கூட புளி எடுத்து இப்படி தண்ணியாக நான் கரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். அது கூடவே ஒரு 4 தக்காளி நறுக்கினேன். அதில் வந்து பாதியை நம்ம இந்த புளியோட போட்டு கரைச்சிக்கலாம். அது கூடவே கொஞ்சம் காரம் தூக்கலாக இருக்கும், அதனால் வெறும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், கூடவே குழம்பு மிளகாத்தூள் ஒரு 3 ஸ்பூன் அளவு நான் அதில் சேர்த்துக்கிறேன். இதுக்குள்ளே உப்பை சேர்த்து இந்த குழம்ப நம்ம நல்லா கரைச்சிக்கலாம். இந்த ஏரி மீன், ஆற்று மீன் இதெல்லாம் இப்படி தான் குழம்பு வைப்பாங்க ஊர் பக்கம்லாம். இது மாதிரி கரைச்சி வைக்கல நம்மளுக்கு டேஸ்ட்டு நல்லா வந்து அருமையாக இருக்கும் உங்களுக்கு. இதுபோல் நல்லா கரைச்சிக்கலாம் குழம்ப. குழம்ப நம்ம நல்லா கரைச்சி அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சமாக எப்பவும் போல் மீன் குழம்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வடகம் தாளிச்சிக்கலாம். கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு சேர்த்து, கொஞ்சம் வெந்தயம் எல்லாம் சேர்ந்து நல்லா பொரியட்டும். கொஞ்சமாக கருவேப்பிலை பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம பூண்டு சேர்த்துக்கலாம். இது வந்து சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் கலந்து நறுக்கி வச்சுருக்கேன். அதை நம்ம இதுக்குள்ள சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்ச குழம்ப சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். இப்போ மீன் குழம்புக்கு தேங்காய் அரைச்சிடலாம். கொஞ்சமாக சீரகம், சும்மா கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது மாதிரி சேர்த்து அரைச்சி வைக்கல இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அரைச்சிட்டு வந்துடுறேன். நம்ம தேங்காயை அரைச்சிட்டு வந்தாச்சு. குழம்பு நல்லா கொதிக்குது. தேங்காயை நம்ம அது கூட சேர்த்துக்கலாம். தேங்காயை நம்ம அது கூட சேர்த்துக்கலாம்.
தேங்காய் போட்டு கூடவே மாங்காய் சேர்த்துக்கலாம். மாங்காய் போடையில் இந்த குழம்பு இன்னும் நல்லாயிருக்கும். மாங்காய் நல்லாயிருக்கும், மீனும் நல்லாயிருக்கும், குழம்பும் சூப்பராக இருக்கும். இதெல்லாம் சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். நம்ம வந்து மீனை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மீன் வறுக்கிறதுக்கு எடுத்துட்டேன். இப்போது நம்ம மீனையும் இது கூட சேர்த்தாச்சு. குழம்பு நல்லா திக்காக வந்துருச்சு பாருங்கள். இப்போ ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டுருவோம். பிடிச்சிருச்சு பாருங்க. நம்மளோட வாரா மீன் குழம்பு நல்லா கொதித்து நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.